Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பான சொந்தங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க முக்கியமான எபிசோடுக்கு இப்போ போய்க்கலாம். திட்டமிடப்பட்டு பாரிய குற்ற செயல்கள், அதுவும் கொலையில இருந்து பாரிய மோசடியில இருந்து எல்லாமே நம்ம நாட்டுல கூடுதலாவே நடந்துட்டு இருக்கு. இதுக்கு சரியான பாதுகாப்பு கட்டமைப்புகள் இல்லையா, அல்லது ரொம்பவே காலம் தாண்டிய தண்டனைகள் கொடுக்கப்படுறதான் காரணமா அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னும் ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கு. அது தொடர்ச்சியாகவே நடந்துட்டு இருக்கிறதான், இலக்கு வைக்கப்பட்டு தாக்குதல் நடக்கிறதான் ரொம்பவே வேதனைக்குரிய விஷயங்க. அதுவும் வெந்த புண்ணிலேயே வேலை பாய்ச்சற மாதிரி ஒருத்தர் காயப்பட்டிருக்கார், அவர் உயிருக்கு போராடிட்டு இருக்கார் அப்படின்ற விஷயம்தான் இப்போ உங்களுக்கான செய்தியாக வந்து சேரப்போகுது. அண்மையில நீர்கொழும்பினுடைய புறநகர் பகுதியா இருக்கக்கூடிய சீதுவ பகுதியில துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடந்துச்சு. அந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தின கும்பல் வந்து திட்டமிட்ட ஒரு குற்ற செயலை செய்யறவங்க, அவங்க கூலிப்படையாக அனுப்பப்பட்டாங்க. அதனாலதான் அவங்க துப்பாக்கிச் சூட்டை நடத்திட்டு எல்லா விஷயங்களையும் சரியான முறையில செஞ்சுட்டு தப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. இது கடந்த இருபத்தி எட்டாம் தேதி நடந்த கோர சம்பவம். இதுல ஒரே குடும்பத்தை சேர்ந்த தந்தையோட அவரோட இரு மகன்களும் சேர்ந்து பாதிக்கப்பட்டாங்க. இதுல மூணு பேருமே தீவிர சிகிச்சை பிரிவில சிகிச்சை பெற்று வந்த நிலையில அண்மையில வந்து ஒரு மகன் இறந்தார், எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறமாக தீவிர சிகிச்சை பிரிவில இருந்த அவருடைய தந்தை சிகிச்சை பலன் இல்லாம இன்னைக்கு உயிரிழந்துதான் சொல்லப்படுது. இன்னொரு மகன் தொடர்ச்சியாக சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்காரு. இவர்தான் இலக்கு வைக்கப்பட்டவர். அதாவது இவர் ஒரு தொழிலதிபராக இருந்துட்டு இருக்காரு. இவரை சுட்டு கொல்லுங்கடா அப்படின்னு சொல்லி ஒப்பந்த அடிப்படையில அந்த கூலிப்படை அனுப்பப்பட்டதா சொல்லப்படுது. அவங்க தான் இந்த சம்பவத்தை செஞ்சுட்டு தப்புனதாகவும் விசாரணையில இப்போ தெரிய வந்திருக்கு. துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி இருக்கக்கூடிய அந்த தொழில் அதிபர் என்று சொல்லப்படக்கூடிய இலக்கான நபர் இப்போ வரைக்கும் பாதுகாப்போட தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வாரதா சொல்லப்படுது. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.